பறந்து விரிஞ்சு இருக்கிற இந்த யூனிவர்ஸில் பூமியில் மட்டும்தான் உயிரினங்கள் இருக்கா, இல்லை இந்த யூனிவர்ஸில் வேறு சில பகுதிகளில் உயிரினங்கள் இருக்கா என்கிற கேள்வியும் தேடலும் ரொம்ப நாளாகவே இருந்துட்டு வருது. அதை கண்டுபிடிக்கிறதுக்காக பல்வேறு நாடுகளை சேர்ந்த விண்வெளி ஆய்வு நிறுவனங்கள் பல்வேறு வகையான டெலஸ்கோப்புகளை விண்வெளிக்கு அனுப்பியும் பூமியிலிருந்தும் தேடிட்டே இருக்காங்க. அப்படி தேடுறதுக்கு அனுப்பிய ஒரு டெலஸ்கோப் தான் J W S T, James Webb Space Telescope. இந்த டெலஸ்கோப்பை கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருஷம் அமெரிக்காவை சேர்ந்த நாசா விண்வெளி ஆய்வு நிறுவனம் விண்வெளிக்கு அனுப்பி தேடுதலை தொடங்கியது. இந்த டெலஸ்கோப் உதவியோட நாசா பல்வேறு புதிய கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா, இந்த டெலஸ்கோப்பை யூஸ் பண்ணி நாம் பிக் பேங் ஏற்பட்டதுக்கு அப்புறமா உருவான கேலக்சிகளுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். அது மட்டும் இல்லை, எக்ஸோ பிளானட்டுகளுடைய அட்மாஸ்பியரை பற்றி நாம் நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி கண்டுபிடிச்ச ஒரு எக்ஸோ பிளானட்டுடைய அட்மாஸ்பியரை ஜேடபிள்யூஎஸ்டி ஆய்வு செஞ்சதில் அந்த பிளானட்டில் உயிரினங்கள் இருக்கலாம்னு டேட்டா சொல்லுது. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அந்த எக்ஸோ பிளானட்டுடைய name K two eighteen B. இது பூமியிலிருந்து நூற்றி இருபத்தி நாலு லைட் இயர்ஸ் தொலைவில் இருக்குது. அந்த எக்ஸோ பிளானட் இருக்கிற சோலார் சிஸ்டத்தில் மொத்தம் ரெண்டு பிளானட் இருக்குது, ஒரு ஸ்டார் இருக்குது. ஒரு பிளானட்டுடைய name K two eighteen C, இன்னொரு பிளானட்டுடைய name K two eighteen B. அந்த சோலார் சிஸ்டத்தில் இருக்கிற நட்சத்திரம் நம்ம சூரியன் மாதிரி இல்லாமல் ரெட் டுவார்ஃப் ஸ்டாருன்னு சொல்லுவாங்க. அதனுடைய வெப்பம் நம்ம சூரியனை விட ரொம்பவும் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது ரெட் கலரில் இருக்கும். கே டூ எயிட்டீன் பி என்கிற அந்த பிளானட்டு முதன்முறையாக ஹபிள் டெலஸ்கோப் உதவியோடு தான் கண்டுபிடிச்சாங்க. இப்போது அந்த பிளானட்டுடைய அட்மாஸ்பியரை ஜேடபிள்யூஎஸ்டி டெலஸ்கோப் ஆய்வு செஞ்சிருக்கு. அந்த எக்ஸோ பிளானட்டுடைய வெயிட் பார்த்தீங்கன்னா நம்ம பூமியை விட ஒன்பது மடங்கு அதிகம். அதனுடைய சைஸு ரெண்டு புள்ளி அஞ்சு மடங்கு அதிகம். அந்த எக்ஸோ பிளானட்டுடைய அட்மாஸ்பியரில் மொத்தம் எழுபது பர்சன்ட் ஹைட்ரஜன் இருக்குது. நம்ம பூமியில் நைட்ரஜன் இருக்குது எழுபது பர்சன்ட். ஆனால் அந்த எக்ஸோ பிளானட்டில் எழுபது பர்சன்ட் ஹைட்ரஜன் இருக்குது. ஒரு பிளானட்டில் உயிரினங்கள் வாழ்கிறத அந்த பிளானட்டுடைய அட்மாஸ்பியரில் இருக்கிற கெமிக்கல் காம்போனன்ட்ஸை வச்சு நாம் கண்டுபிடிச்சிடலாம். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு அந்த அட்மாஸ்பியரில் மீத்தேன், சிஓ டூ மற்றும் டிஎம்எஸ்ன்னு சொல்கிற டைமெத்திலின் சல்ஃபேட் போன்ற கெமிக்கல்ஸ் எல்லாம் இருந்துச்சுன்னா அந்த பிளானட்டில் கண்டிப்பாக உயிரினங்கள் இருக்கும். ஜேடபிள்யூஎஸ்டி அந்த பிளானட்டை ஆய்வு செஞ்சு அதனுடைய அட்மாஸ்பியரில் இருக்கிற கெமிக்கல் காம்போசிட் டேட்டாவை பூமிக்கு அனுப்பியது. அதனை ஆய்வு செஞ்ச விஞ்ஞானிகள் அந்த பிளானட்டில் உயிரினங்கள் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அந்த ஜேடபிள்யூஎஸ்டி டேட்டாவை ஆய்வு செஞ்சு முடிவுகளை வெளியிட்டது இங்கிலாந்து நாட்டில் இருக்கிற கேம்பிரிட்ஜ் யூனிவர்சிட்டியை சேர்ந்த ப்ரொஃபஸர் நிக்கு மதுசூதனன். அவர் இந்தியாவை சேர்ந்தவர் தான். அவர் ஐஐடி வாரணாசியில் தான் படித்தார். அந்த டேட்டாவை அனலைஸ் பண்ணிவிட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, அந்த பிளானட்டோடைய அட்மாஸ்பியரில் டிஎம்எஸோட அளவு நம்ம பூமியை விட இருபது மடங்கு அதிகமாக இருக்குதுன்னு சொன்னார். கடலில் வாழ்கிற பிளாங்டன் என்கிற ஒரு உயிரினம் மட்டும்தான் டிஎம்எஸ்ஸை வெளியிடும். ஸோ அந்த பிளானட்டில் உயிரினம் வாழ்கிறது ஏறக்குறைய கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இப்படி இருக்க நிக்கு மதுசூதனுடைய கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கிறதுக்கு அமெரிக்காவில் இருக்கிற கலிஃபோர்னியா யூனிவர்சிட்டியை சேர்ந்த ஷாங் மின் டிசா என்கிற ஆய்வாளர் வேற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அது என்னன்னா, இப்போ கிடைச்சிருக்கிற டேட்டா எல்லாமே ஜேடபிள்யூஎஸ்டி டெலஸ்கோப்பில் இருக்கிற என்ஐஆர்எஸ் என்கிற எக்யூப்மெண்ட்டால தான் கண்டுபிடிக்கப்பட்டது. அதனுடைய டேட்டாவை நம்மளால் நம்ப முடியாதுன்னு அவர் சொல்லியிருக்காரு. அந்த என்ஐஆர்ஐ இன்ஸ்ட்ருமெண்ட்டால் மீத்தேனையும் டிஎம்எஸ்ஸையும் பிரித்து பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது மீத்தேனாவும் இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் ஒரு சொல்யூஷனும் சொல்கிறாரு. அது என்னென்னா, ஜேடபிள்யூஎஸ்டியில் இருக்கிற இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டான எம்ஐஆர்ஐ மிட் இன்ஃப்ராரெட் இன்ஸ்ட்ருமெண்ட் உதவியோட நம்ம ஆய்வு செஞ்சோன்னா கிளியரான டேட்டா நமக்கு கிடைக்கும்னு அவர் சொல்லியிருக்காரு. நாசா இந்த வருஷத்துக்குள்ள திரும்பவும் எம்ஐஆர்ஐ இன்ஸ்ட்ருமெண்ட் மூலமாக அந்த பிளானட்டை ஆய்வு செய்ய போகிறாங்க. அதன் பிறகு நமக்கு கே டூ எயிட்டீன் பி என்ற அந்த எக்ஸோ பிளானட்டில் உயிரினம் இருக்கா இல்லையான்னு நம்ம கண்டுபிடிக்கலாம். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்காதவங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.